நாகை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக வெப்பம் கடுமையாக வாட்டி வதைத்து வந்தது. பகல் நேரத்தில் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இந்நிலையில் காலை திடீரென கருமேகங்கள் சூழ நாகை மாவட்டத்தில் வேளாங்கண்ணி, செருதூர், பறவை, கிராமத்துமேடு, திருப்பூண்டி, கருங்கண்ணி, திருமணங்குடி, மணல்மேடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. சுமார் ஒரு மணி நேரம் வரை இடைவிடாது பெய்த மழையால் தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் தற்போது நாகை மாவட்டத்தில் கோடை உழவு பணிகளில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு இந்த மழை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.